அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு, அதில் தனி பாலஸ்தீனை நோக்கி அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி அவர்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. நேற்று நான் சொன்னது போல் அறுநூற்றி இருபது இஸ்ரேல சிறையில் இருந்த கைதிகளை விடுவித்தார்கள். அதில் நாற்பத்தி ஆறு குழந்தைகள் குழந்தைகளும் பெண்களும். இப்போ நேற்று கான் யூனிஸில் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. ஆனால் அதில் சேதங்கள் எதுவும் இல்லை. ஹமாஸ் எந்த சேதத்தையும் பற்றி சொல்லவில்லை. இஸ்ரேலுக்கு போர் நிறுத்தத்தை நீடிப்பதை தவிர வழி கிடையாது, இதெல்லாம் சும்மா பம்மாத்துகள் என்று ஃபூ ஃபூ என்று அனுப்பிவிட்டார்கள். இதில் நேற்று இஸ்ரேலிய ஊடகங்களில் பெருசாக வந்தது நெத்தன்யாகுவை பல கேள்விகள். அதில் இஸ்ரேலி மீடியா அஹ் யோகி அஹர்நாத் ஒரு செய்தியை சொல்கிறது. நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி, அதாவது தெற்கு லெபனான் பகுதியில் நீ வந்தேரிகளை, இதை கவனிக்கணும், இஸ்ரேலி மீடியா யோகி அஹர்நாத் இல்லீகல் செட்டில்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுது. இன்னும் யாரும் போகவில்லை, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்வி என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சுட்டி காட்டுகின்றன. இன்னைக்கு லாஸ்ட் டேட், பிப்ரவரி கடைசி நாளுக்குள்ளால் போக வேண்டும், போனால் உங்களுக்கு வானத்தை தருவேன் பூமியை தருவேன் என்றெல்லாம் வாக்களித்திருந்தது. அப்படி இருந்தும் யாருமே போகவில்லை. அந்த குடியிருப்புகளினுடைய நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய குடியிருப்புகளினுடைய தலைவர் head of Mutual council David Glossy என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நான் போய் பார்த்தேன் குடியிருக்க முடியுமான்னு, எழுபது பர்சன்ட் எழுபது சதவீதம் வீடுகள் அழிந்து போய்விட்டன, ஐம்பது சதவீதத்தில் இடிபாடுகளுக்கு இடையில கூட இருக்க முடியாது. இப்போ இந்த இல்லீகல் செட்டிலேஷன்னு இஸ்ரேலிய ஊடகங்களே சொல்வதும், ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் நார்தன் இஸ்ரேல் அழிந்தது. அப்போ இந்த எழுபது பிரச எழுபது சதவீதம் வீடுகளை இடித்தவர்கள் அதில் இருந்த குடியிருந்தவர்களையும் கொலை செய்திருக்கலாம். ஆனால் சைரன்கள் பேம்லெட் வழியாக அந்த மக்களை வெளியேற்றி விட்டு தாக்கினார்கள். இப்போ இஸ்ரேலு நாற்பத்தி ஆறு எட்டாயிரம் பேரை காசாவில் கொலை செய்து விட்டேன் என்று லாலி பாடுமேன் என்று சொன்னால், அதை தன்னுடைய அச்சீவ்மெண்ட் என காட்டும் என சொன்னால், ஹிஸ்புல்லாவும் அதை செய்திருக்க செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. இங்கே தான் இஸ்லாமிய ஒழுக்கம், போர் நெறிமுறைகள்லாம் வருகிறது. அப்போ அடுத்தால இப்போ இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் எங்கே? நார்தன் காசாவில் உள்ள, நார்தன் இஸ்ரேலில் உள்ள பிள்ளைகளுக்கு, வடக்கு இஸ்ரேலில் உள்ள பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் ரெண்டு வருஷமாக எங்களுக்கும் எஜுகேஷன் இல்லை. அதனால் நீ இங்கே ஏதாவது ஸ்கூல் ஆரம்பிச்சு, எங்கே டெல்லவீக்கு பக்கத்தில் இந்த பகுதிகளில் ஸ்கூலை ஆரம்பித்து எஜுகேஷனை கொடு. அந்த எஜுகேஷன் பீரியடு முடிகிற வரைக்கும் எங்களை நீ வடக்கு இஸ்ரேலுக்கு போக சொல்லாதே இன்னும் ஒரு டிமாண்ட். நத்தியானுக்கு போய்த்தான் ஆகணும்னு. அங்கே பாதுகாப்பு இல்லைங்கிறதை இணைத்தே சொல்லுகிறார்கள். நீ ஹிஸ்புல்லா அழிக்கலை, பஃபர் சோனு குப்பை ஒன்றும் எடுபடலை, எந்த நேரம் வேண்டுமானாலும் அவர்கள் தாக்கும் வாய்ப்பு இருக்கிறது, ஆகவே நாங்கள் அங்கே போக மாட்டோம், எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்றியான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் அந்த வடக்கு இஸ்ரேலை கட்டி எழுப்ப பத்து பில்லியன் டாலர் தேவைப்படுமாம். நம்ம காசால தான் தௌசண்ட்ஸ் ஆஃப் பில்லியன் அப்படி இப்படின்னு கேள்விப்படுறோம். போதுமான அளவுக்கு டேமேஜை உண்டு பண்ணியிருக்காங்க. பத்து பில்லியன் டாலர் உபயோகப்படும், அது தேவைப்படும். அதை சொல்லிட்டு வரிக்கு வரி இல்லீகல் செட்டிலர்ஸ் இவனோட கொண்டு போய் சட்டத்துக்கு புறம்போகமாக அங்கே குடியிருத்த. அடுத்தது மூணு மூணு இஸ்ரேலில் ஒருத்தன் பட்டினியும் பசியுமாக கிடக்கிறான். ஒருத்தனை படம் போட்டிருக்காங்க, எலும்பும் தோலுமாக இருக்கான். வறுமை இஸ்ரேலை பிடித்து கொண்டு இருக்கிறது. அதை நீ வந்து ஒன்றுமே கவனிக்க மாட்டேங்கிற, என்னவோ பெரிய கோட்டும் சட்டையும் போட்டுக்கிட்டு உலகத்தில் நான் தான் எல்லாம்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால் you see the writing on the wall, இந்த சுவரில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை கண்ணை திறந்து பாரு. அப்சல்யூட்டு டிஃபீட் காசால. இன்னும் ஒரு போய் தோக்க முடியாது, ஏனென்றால் ஹமாஸ் ரொம்ப வலு வலுப்பெற்று விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஹமாஸ் தன் பங்குக்கு பாருங்க, இஸ்ரேலு கோடிக்கணக்கான டாலர் அமெரிக்கா கொடுக்குது, உலகமெல்லாம் ஏடை கட் பண்ணியாச்சு. ஆனால் இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய ஏடு போயிட்டே இருக்கும். குண்டுகளை கொடுத்துருக்கேன், அதை கொடுத்துருக்கேன், இதை கொடுத்துருக்கான்னு பயங்கர பீத்தலாக இருந்தாலும் நமது போராளிகள் குழுக்கள் நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்கூலை கிராமப்புறங்களில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நேற்று கிராமப்புறத்தில் உள்ள மக்களை புறக்கணித்து விட்டு சிட்டியில் இருந்த மக்களுக்கு மட்டும்னு இல்லாமல் அந்த சிட்டி எஜுகேஷனை ஓரளவுக்கு சகோதரர்களுடைய டெடிக்கேஷனை, இஸ்லாத்தில் பெண்களுக்கு உரிமை இல்லை, பெண்களை மூட்டு மூலையில் போட்டுருவாங்கன்னு சொல்கிறீங்கள, படிங்கடா கண்ணீர் வரும். சகோதரிகள் ரெண்டு பேட்சு வில்லேஜில், காலையில் ஒரு பேட்சு, சாயங்காலம் ஒரு பேட்ச். அப்படியே சிட்டியில் என்ன செய்கிறாங்க, காலையில் ஒரு பேட்சு, சாயங்காலம் ஒரு பேட்ச். அதுக்கு பிறகு இப்போ சிறையிலிருந்து வந்தார்களா அவர்களுக்கும், குழந்தைகளை இழந்த தாய்மார்களுக்கும், தாய்மார்களை இழந்த குழந்தைகளுக்கும் அடிக்கோட்டிட்டு காட்டணும், தாய்மார்களை இழந்த குழந்தைகளுக்கும் சைக்காலஜிக்கல் கிளாஸஸை அந்த சகோதரிகள் நடத்துகிறாங்க. தங்களை ஒரு மூணு குரூப்பாக பிரிச்சுக்கிட்டாங்க, காலையில், மத்தியானம், ராத்திரி. இப்படி இந்த சகோதரர்களுடைய உழைப்பு காசாவை வேகமாக கட்டி எழுப்பி கொண்டு இருக்கிறது.
அடுத்தது இஸ்ரேலுக்கு ரெண்டாவது ஃபேஸுக்கு வர பேச்சுவார்த்தையின் ரெண்டாவது கட்டத்துக்கு வருவது வரை வர்றது அல்லாமல் வேறு வழி இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஹமாஸே நீ வேற இதுக்கு மேலே வந்து நான் முழு முழு ப இஸ்ரேலையும் அழிச்சிருவோன்னு. இப்போ நம்ம நார்தன் காசால என்ன நடந்திருக்குங்கிறத தெரியும் போது ஹிஸ்புல்லா மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை தான் ஈட்டி இருக்கிறார்கள் என்பது தெரியும். இப்போ அதை கட்டி எழுப்ப முடியல, மக்கள் போக மாட்டேங்கிறாங்க. ஆனால் சதர்ன் லெபனான்ல, தெற்கு லெபனான்ல மக்கள் வந்துட்டாங்க. இவன் குண்டு போடுவேன், அதை போல போடா நீ போடு, நாங்கள் ஷஹீதாகிறோம், அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னு வந்துட்டாங்க. அங்கேயும் ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போது இந்த தோல்வி முழுமையான தோல்வி இஸ்ரேலுக்கு என்பதை நான் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது நம்ம வெஸ்ட் பேங்கில் நேற்று கொஞ்சம் பாலஸ்தீன முஜாஹிதுகள் இறங்கி ஹெய்ஃபாக்கு பக்கத்தில் இரு கையில் கிடைச்ச இஸ்ரேலிய இராணுவத்தினர் எல்லாரையும் குத்தி காரை கொண்டு போய் அவங்களுடைய இதுக்கு மேலே கான்வாய்க்கு மேலே மோதி, அவங்க ஸ்டேஷன் பண்ணியிருந்த இடத்துல போய் மோதி பத்து பேரை கொன்று இருக்காங்க, இருபது பேரை காயமடைய செய்திருக்கிறார்கள். இந்த ஃபிகர் நேற்று வந்து பத்து பேர் நாங்கள் இன்னைக்கு இருபது முப்பதுன்னு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஜெருசலத்தில் என்ன செய்கிறோம், அல்குஸ் அடித்து விரட்டிடுறாங்க. இன்னைக்கு அங்கே ஜும்மா தொழுகை என்ன நடக்குன்னு நாளைக்கு தருவோம் இன்ஷால்லா. ஜெருசலத்தில் தோற்றுக்கிட்டு ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸுக்கு சொல்லியிருக்கான். ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் பத்து லாரி வாருங்க பதினஞ்சு லாரி வருங்கன்னா ஒரு லாரியில் கூட ஆள் இல்லை. ஆகவே வெஸ்ட் பேங்கும் அவன் கையிலிருந்து, மேற்கரையும் அவன் கையிலிருந்து போகும் எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்தது நம்மளுடைய இந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பற்றிய இஸ்ரேல் ஏர்ஃபோர்ஸோடைய அறிக்கை வந்திருக்கிறது. ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர் யாரும் அன்னைக்கு அங்கே இல்லை, அவங்கெல்லாம் லீவில் இருந்தாங்க. இதை இஸ்ரேல் நல்லா தெரிஞ்சுக்கிட்டது. ரெண்டாவது மிகப்பெரிய இது என்ன தெரியுமா, இஸ்ரேலில் உள்ள சிம் கார்டு அவ்வளோத்தையும் ஆக்டிவேட் பண்ணிகிட்டு இருந்தது ஹமாஸ். அந்த அளவுக்கு டெக்னாலஜியை டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை என்ன சொல்கிறாங்கன்னா ஏர்ஃபோர்ஸ் அறிக்கை, நாங்கள் எந்த ஏர் ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர்ஸையும் கா காண்டாக்ட் பண்ண முடியல. ஏன்னா காண்டாக்ட் யாரை பண்ணோம்னாலும் ஹமாஸு கையில் மொத்த கண்ட்ரோலும் போயிட்டு, இதுதான் தோல்விக்கு முக்கியமான காரணம். வேறு வழி இல்லாமல் ஹன்னிபால் ட டைரக்ஷன் சொல்லக்கூடிய அசையும் பொருள் அது அந்த காசா வளாகத்தில் அசைந்தாலும் குண்டு போடுங்கள் என்று சொன்னோம். அழைத்து அசைந்து கொண்டு இருந்தது நமது மக்கள் தான். ஆனால் அதனால் அவர்கள் தான் அதிகமாக இறந்தார்கள் என்று. அப்போ இஸ்ரேலி கேலண்ட் வந்து அப்போவே சொல்லிட்டு இருக்கான், நான் தான் இஷ்யூ பண்ணேன் கன்னிபால் டைரக்ஷனை, எல்லாரையும் கொல்லுங்கன்னு. அதில் தான் இஸ்ரேலர்கள் அதிகமாக கொன்று விட்டார்கள். அதில் இப்போ பெரிய ஷாக் என்னன்னா, அந்த டேட்டில் இஸ்ரேலுடைய அந்த காசா வளாகத்தில் உள்ள சிம் கார்டும் மற்ற சிம் கார்டுகளும் ஹமாஸோடைய இதில் இருந்திருக்கு. அதனால் ஏர்ஃபோர்ஸ் கம்ப்ளீட்டாக இன்ஆக்டிவாக போயிட்டுன்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அடுத்தது சிரியா, நாங்கள் சிரியாவுக்கு நெதன்யாகு ஒரு அறிக்கை விட்டுருக்கான், நாங்கள் ஜூலானியை நம்ப மாட்டோம், நாங்கள் சிரியாவை விட்டு போக மாட்டோம்னு. சீக்கிரம் போக வேண்டிய ஒரு நிலை வரும். லெபனானில் இன்னும் தாக்குதல் நடக்குது. லெபனானுடைய ஆர்மி அறிக்கைகள் மட்டுமே விட்டு கொண்டு இருக்கிறது. பிரான்ஸுக்கு நெதன்யாகு போகிறானா, பிரான்ஸு என்ன சொல்லியிருக்குன்னா, நெதன்யாகுவை கைது செய்வதா இல்லையா என்பது எங்களுடைய நீதிமன்றங்கள் முடிவு செய்யும்னு. அங்கே ஹிந்து ரஜம் குரூப் ரொம்ப வேகமாக இருக்கிறது. ஒருவேளை அங்கே அவன் போகமாட்டான், போனால் கைது செய்யப்படுவானா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து அமெரிக்காவில் நடந்த ஒரு சர்வே எதை காட்டுகிறது என்று சொன்னால், அமெரிக்காவுக்கு அமெரிக்கா அமெரிக்காவில் வாழும் மக்களுக்கு அமெரிக்கா மீது அதன் நிர்வாகத்தின் மீது வெறுப்பும் பாலஸ்தீன மக்கள் மீது அனுதாபமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது காலப்போக்கில் காலப்போக்கில் மிகப்பெரிய வெற்றியை தரும். இதில் இஸ்ரேலுடைய ஏர்ஃபோர்ஸு என்ன சொல்லியிருக்குன்னா, சிம் கார்டை கையில் வச்சது மட்டும் இல்லை, ஒரு மல்டி ஃபேசட்டட் அட்டாக்கை ஹமாஸ் நடத்திச்சு. அதில் நமக்கு வழியே கிடையாது. ஒருவேளை ஹிஸ்புல்லாவும் அந்த டேட்டில் சேர்ந்திருந்தால் இஸ்ரேல் அழிந்திருக்கும் என்று சொல்லியிருக்கிறது. எப்படியும் அழியத்தான் போகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாசிரதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.